ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram 14ஆம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் 24வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் அம்மையை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு பாவங்கள் நீங்கி புண்ணியம் சேர்ந்து வினைகள் அனைத்தும் விட்டோடிவிடும் என்ற உண்மையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஆமே அனைத்துயிர் ஆகிய அம்மையும் தாமே சகலமும் என்ற அத்தையலும் ஆமே அவளடி போற்றி வணங்கிடில் ஓமே வினைகளும் புண்ணியனாகுமே. ஆமே அனைத்துயிர் ஆகிய அம்மையும், எல்லா உயிர்களுக்கும் தாயாக விளங்குபவள் அன்னை பராசக்தியே. தாமே சகலமும் ஈன்ற அத்தையலும், எல்லா உலகங்களையும் படைத்தவள் அவளே. ஆமே அவளடி போற்றி வணங்கிடில், படைத்த இந்த உலகை உயிர்களுக்கு காத்து வளர்த்து கதிபரச் செய்பவளும் அன்னை பராசக்தியே. ஓமே வினைகளும் புண்ணியனாகுமே. எனவே இந்த வல்லமைகள் நிறைந்த அன்னையை போற்றி வணங்கிட நம்முடைய பாவங்கள் எல்லாம் பறந்தோடும், நாம் புண்ணியம் பண்ணிய புண்ணியர்களாக மாறுவோம் என்று அன்னையை வணங்கினால் பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும் என்ற உண்மையை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஆமே அனைத்துயிர் ஆகிய அம்மையும் தாமே சகலமும் ஈன்ற அத்தையலும் ஆமே அவளடி போற்றி வணங்கிடில் ஓமே வினைகளும் புண்ணியனாகுமே. எல்லா உயிர்களுக்கும் தாயாக விளங்குபவள் அந்த அன்னை பராசக்தி. அவளே எல்லா உலகங்களையும் படைத்தவள். படைத்த இந்த உலகை உயிர்களை காத்து வளர்த்து கதிபெறச் செய்பவளும் அன்னை பராசக்தியே. எனவே இந்த வல்லமைகள் நிறைந்த அன்னையை போற்றி வணங்கிட நம்முடைய பாவங்கள் எல்லாம் பறந்தோடிவிடும், நாம் புண்ணியம் பண்ணியவர்களாக மாறுவோம் என்று அன்னையை வணங்கி பாவத்தை நீக்குங்கள், புண்ணியத்தை சேருங்கள் என்று அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.